பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி கருப்பட்டி அல்வா நம்ம செய்ய போகிறோங்க. திருநெல்வேலி அப்படின்னு சொன்னாவே எல்லோருக்கும் மனதில் பதிந்தது அல்வா தாங்க. திருநெல்வேலி அல்வா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நம்ம சொல்லுவோம். அந்த திருநெல்வேலி அல்வா வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி கருப்பட்டி அல்வா எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். திருநெல்வேலி கருப்பட்டி அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: சம்பா கோதுமை கால் கிலோ, கருப்பட்டி ஒரு கிலோ, முந்திரி ஐம்பது கிராம், நெய் நானூறு எம்எல், ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன். திருநெல்வேலி அல்வா செய்கிறது அப்படின்னாவே சம்பா கோதுமையில் செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த சம்பா கோதுமையை நம்ம ஓவர் நைட் ஊற வைக்கணும். எப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். அதனால் இதை வந்து மூணு முறை நல்லா கழுவிட்டு நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம நேற்று நைட்டே ஊற வச்சாச்சு. சம்பா கோதுமை நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி ஊறி வந்ததை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நம்ம வடித்து பால் எடுத்துக்கலாம். கோதுமையை அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜல்லடையில் நம்ம வடித்து எடுத்திருக்கோம். அது பாருங்கள், அந்த ஜவ்வு மாதிரியும் அந்த சக்கையும் நமக்கு வந் வந்துடும் மேலே. இது வந்து சக்கை இருக்கும், அந்த ஜவ்வும் இருக்கும். இதை ரெண்டையும் எடுத்துட்டு நமக்கு இந்த பாலை இன்னொரு டைம் நம்ம வடிக்கணும். கொஞ்சம் நைஸான ஜல்லடையில் இன்னொரு டைம் வடிச்சுக்கணும். கோதுமை பாலை நம்ம ரெண்டாவது தடவை நைஸான ஜல்லடையில் வடிக்கும்போது இந்த அளவுக்கு வந்து அதில் கப்பி நிற்கும். கோதுமை தவிடு அந்த வந்து ஜவ்வு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் இப்படியே நின்றோம். இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு பியூரான கோதுமை பால் வந்து கிடச்சிருக்கு. இந்த கோதுமை பாலை அப்படியே வந்து நம்ம தட்டு வச்சு மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுறலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கோதுமை பால் எடுத்து நம்ம வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு வேறு தண்ணி நம்ம சேர்த்த போகிறோம். இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, பால் வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும். அதனால் இந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு நம்ம கோதுமை பால் வந்து வேகணுங்கிறதுக்காக நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அல்வா செய்யறதுக்கு கோதுமை பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருப்பட்டியை நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அந்த பாகு பதெல்லாம் வராமல் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இது எதுக்காக நம்ம வந்து கரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பட்டியில் வந்து சின்ன சின்னதாக மண் துகள்கள் அல்லது தூசு அது மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வடிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காய் பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பட்டி பாகை நம்ம இறக்கி வச்சுட்டு அடுத்ததாக அல்வா செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு சிறிதளவு நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரியை வந்து வறுத்தெடுத்துக்கலாம். அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை பாலை வந்து சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கோதுமை பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கைவிடாமல் கிளறணும். ஏன்னா அந்த பால் வந்து சீக்கிரம் கெட்டியாயிடும்.
கோதுமை பால் ஊற்றி பத்து நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலரும் பொழுது நல்லா வந்து கண்ணாடி பதத்தில் வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கருப்பட்டி பாகு வந்து ஜல்லடை வச்சு வடித்து சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பட்டி பாகு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டும் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பத்து நிமிஷம் அப்படியே கைவிடாமல் கலரணும். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம கலர கலர கொஞ்சம் திக்காகி வரும். நம்ம அல்வா வந்து கலர ஆரம்பித்து பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் எல்லாத்தையுமே சேர்த்தியாச்சு. இதை நல்லா கலந்துக்கலாம். அல்வா நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்போ நெய் ஊற்றி கலக்கும் பொழுது நெய் எல்லாமே வந்து அந்த அல்வா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அப்படியே நல்லா உள்ளே போயிடும். அப்பப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இருக்கிற நெய்யெல்லாம் ஊற்றி நம்ம கலரிக்கலாம். இந்த டைமில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, வாசனையான, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான திருநெல்வேலி கருப்பட்டி அல்வா வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. அதுவும் ஒரிஜினல் திருநெல்வேலி அல்வாவை செஞ்சுருக்கோம். ஒரிஜினல் ஏன் சொல்கிறேன்னா, திருநெல்வேலி அல்வா அப்படின்னாவே கோதுமையை, அதுவும் சம்பா கோதுமையை ஓவர் நைட் ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து அதில் செய்வாங்க. அதுதான் ஒரிஜினல் அல்வான்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடில் அப்படியே நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குது. இன்றைக்கி செஞ்சுருக்கக்கூடிய திருநெல்வேலி கருப்பட்டி அல்வா உங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.